சம்மன் வாங்காத, அரெஸ்ட் பண்ணு, இல்ல கோர்ட்டுக்கு வரேன்னு சொல்லு.
ஆ எந்த காலத்துலங்க இப்போ கிரைம் கிரைம் ரிப்போர்ட்டரா நீங்க எத்தனை வருஷம் இருந்துக்கிறீங்க?
அங்கே சோர்ஸ் பேரை வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
இருபத்தஞ்சு வருஷமா இருந்துக்கிறீங்க. உங்ககிட்ட ஃபோன் பிடிக்கிறாங்களா?
ஒரு கேஸ் இல்ல, சில விஷயங்கள் வந்து அதிகாரிகளும் நேரடி சண்டையே நடந்திருக்கு.
ஆ
ஏன்னா கேஸ் சோர்ஸ் வந்து போலீஸ்க்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், எடிட்டருக்கு மட்டும்தான் சொல்லணும். சரி, உங்களை பத்தி சொல்றேன்னா உங்களை பத்தி இன்னொரு ஆபீசரை பத்தி இன்னொரு ஆபீசர் தானே எங்களை நம்மளை யூஸ் பண்றாங்க.
ம் இல்ல நீ எதுக்கு கொடுத்துட்டு வந்தேன்னு கேட்கறான்.
அது எப்படி?
இப்போ அவன் சொல்றதும் கரெக்ட் தானே. இப்போ நீ வந்து இப்போ கொடுத்துட்டு வந்துட்டு
இதை பத்தி மூத்த பத்திரிகையாளர் சேதுராமன் அவர்களை பேசும்போது கூட சம்மன் அனுப்புங்க, சம்மன் அனுப்புங்க, வீட்டுக்கு வந்தா போலீஸுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
ஆ அதுதான் பாயிண்டா. அவன் அவர்
என்கொயரி பண்ண, என்கொயரி பதில் சொல்லலாம். சோர்ஸ் என்னன்னு சொல்லி நீ யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசணும் அதெல்லாம் நான் கோர்ட்ல பதில் சொல்லிக்கிறேன். இப்ப சம்மன் அனுப்பு, இல்ல அரெஸ்ட் பண்ணுங்க தப்பு பண்ணியிருந்தா.
சேதுராமன் போன்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்கள் செய்யறது அதுதான் கணிப்பு, அதுதான்.
தில்ல.